ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆஷாட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆஷாட ஏகாதசி என்பது இந்த ஆணி மாதத்திற்கும் ஆடி மாதத்திற்கும் இடையிலே சுக்லபட்சத்திலே வரக்கூடிய, அதாவது வளர்பிறை ஏகாதசி. அது இந்த ஏகாதசியினுடைய சிறப்பம்சம் என்னென்னா, இந்த நான்கு மாதங்கள் வந்து மகான்கள், இந்த இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஜியர்கள், இவங்கெல்லாம் மடாதிபதிகள் எல்லாம் விரதம் இருப்பாங்க. நான்கு மாதத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கி விரதம் இருக்கக்கூடியவர்கள் பகவானை தியானித்து அதன் மூலமாக லோகக்ஷேமத்திற்கு பிரார்த்திப்பார்கள் என்பதுதான் ஒரு ஐதீகம். அதுவும் இந்த ஆஷாட ஏகாதசிக்கு முன்பு இருபத்தோரு நாட்களுக்கு முன்பு பாத யாத்திரையாக ஆரம்பித்து பாண்டுரங்கனுடைய க்ஷேத்திரத்தை இந்த ஆஷாட ஏகாதசியில் அடைவதாக ஒரு நியதி இன்று வரை அது கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்பேற்பட்டது இந்த ஆஷாட ஏகாதசி. ஏன்னா வேள்வியெல்லாம் எதற்கு பண்ணக்கூடாதுன்னா, சுவாமி அதாவது பகவான் தெய்வங்கள் எல்லாமே சயனித்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு ஒரு நியதி இருக்குது. ஆகையினால இந்த காலகட்டத்தில் பகவானை தியானித்து அவனுடைய நாமங்களை நாம் பஜனையாக பாடலாம். பாண்டுரெங்க பாண்டுரெங்க பாண்டுரெங்கா ஹரே பாண்டுரெங்க பாண்டுரெங்க பாண்டுரெங்கா பாண்டுரெங்க பாண்டுரெங்க பாண்டுரெங்கா ஹரே பாண்டுரெங்க பாண்டுரெங்க பாண்டுரெங்கா. பாண்டுரெங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பாண்டுரெங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பண்டேரியில் நாம் எல்லோரும் கூடிடுவோம், அந்த புண்டரி காட்சன் அருள் நாடிடுவோம். பண்டேரியில் நாம் எல்லோரும் கூடிடுவோம், அந்த புண்டரி காட்சன் அருள் நாடிடுவோம். பாண்டுரெங்க பாண்டுரெங்க பாண்டுரெங்கா ஹரே பாண்டுரெங்க பாண்டுரெங்க பாண்டுரெங்கா. வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலையே நம் இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலையே நம் இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். பாண்டுரெங்க பாண்டுரெங்க பாண்டுரெங்கா ஹரே பாண்டுரெங்க பாண்டுரெங்க பாண்டுரெங்கா. சந்தனத்திலகம் இட்ட சுந்தரனை நம் சிந்தைதனில் எந்நாளும் வைத்திடுவோம். சந்தனத்திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தைதனில் எந்நாளும் வைத்திடுவோம். சந்தனத்திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தைதனில் எந்நாளும் வைத்திடுவோம். செங்கல் மேலே நிற்கும் பாண்டுரங்கனையே சர்வமங்களம் அருளும்படி வேண்டிடுவோம். செங்கல் மேலே நிற்கும் பாண்டுரங்கனையே சர்வமங்களம் அருளும்படி வேண்டிடுவோம். பாண்டுரெங்கா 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 ஹரே பாண்டுரெங்கா பாண்டுரெங்கா பாண்டுரெங்கா.
பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பண்டேரியில் நாம் எல்லோரும் கூடிடுவோம், அந்த புண்டரி காற்றன் அருள் ஆடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. ஜெய் சீதாராம்.